இப்போ நீங்கள் வந்து ஹோல்சேலுக்கு நாங்கள் கொடுக்கோம் வந்து எப்படின்னா 100 சாரம் எடுத்தால் வந்து 300 ரூபா போடுவோம் வந்து.
ஒரு சாரன் 300 ரூபா.
ஒரு சாரம் 300 ரூபா ஹோல்சேலுக்கு எடுத்தால் போடுவோம். ஸ்கர்ட் ப்ளவுஸ், ஸ்கர்ட் 750 ரூபா, ப்ளவுஸ் 750 ரூபா.
ம் ம் ரைட்
வெறும் 1500 ரூபாய்க்கு ரெண்டும் எடுக்கலாம் வந்து. இதில் வந்து எங்கிட்ட 3 விலைக்கு இருக்கு.
ரைட்.
2500 ரூபாய்க்கு இருக்குது, 2800 ரூபாய்க்கு இருக்குது, இதே மாதிரி 3000 ரூபாய்க்கும் இருக்கு.
ஆ ரைட்
3 துண்டு வந்து 1000 ரூபா.
ம்
இந்தியன் சைனீஸ் கொட்டன் இருக்குது 2250.
ரைட்
சைனீஸில் இருக்குது 2500.
ரைட்.
அடுத்தது இதுவும் சைனீஸில் தான், இது 2500. அது டெனிம் இருக்குது வந்து இந்தியன் 2750.
2500. ரைட். இது எவ்வளோ? 2750. அலையும் அடிக்கிறது தான், அதுக்குள்ளே நீச்சலும் அடிக்கிறது தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆட்கள் கட்டக்க இருக்குது தான். அதே டைமில் நாங்கள் உங்களுக்கு காட்டையும் வேணும், அதனால தான் நாங்கள் இப்போ காட்ட போகிறோம். ரைட், இப்போ என்ன ஐட்டம் இருக்குது இதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு சொல்லுங்கள்.
இப்போ என்ன இருந்துச்சுன்னா இப்போ நாங்கள் சல்வார் ஃப்ராக்கெல்லாம் போட்டுட்டோம்.
ரைட். ம்
இப்போ இந்தியாவிலேருந்து இந்தியா டாப் இறக்குமதி செய்த புது டாப் வந்து Christmas, new year, பொங்கல் இதுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி புது டாப் இறக்கிருக்கோம்.
ம் right. ம் ம் ரைட்
இதில் வந்து ப்ரைஸ் என்ன சொன்னால் வந்து வெரி சீப், 2450 ரூபா.
ரைட்.
வெறும் 2450 ரூபா.
2450.
இது வந்து நார்மல் குவாலிட்டி இல்லை வந்து எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி.
ம் ரைட்
துணியை பார்த்தீங்கன்னா தனி கொட்டூன், சாஃப்ட் கொட்டூன், அதில் வர்றது நல்ல எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாம்.
ரைட். ம்
இது வந்து உங்களுக்கு 2450 ரூபா.
ம்
இது 2450 ரூபாய் தான் இருக்கேன்டா இல்லை, 2000க்குள்ளேயும் இருக்குது வந்து என்ன இருக்குது, அதோட குறையும் இருக்குது வந்து.
அதை விட குறையும்
இதெல்லாம் வந்து 1950 ரூபா வந்து.
50.
இதில் வந்து உங்களுக்கு ஷோர்ட் வேணும்டா ஷோர்ட் எடுக்கலாம், லாங் வேணும்டா லாங் எடுக்கலாம்.
ம்
இப்போ நிறைய ஐட்டம் இதில் காட்டிக்கொள்ள இல்லாமல் இருக்கு. ஏன்னா க்ரௌடு இருந்ததால் நிறைய கஸ்டமர் இருக்கு வந்து நிறைய ஐட்டம் இருக்குது வந்து
ம் ஓ, இப்போ இந்த ட்ரெக்கில் கூட நிறைய ஐட்டம் இருக்குது. இந்த அடிக்கு 1950 ப்ரைஸ் அடிச்சிருக்கு, இந்த அடிச்சிருக்கு 1950, இந்த அடிக்கு 2000 கிட்ட வாங்கலாம் ப்ரோ. இந்த அடிக்கு 2000. இதில் நிறைய ஐட்டம் இருக்குது. இதுக்குள்ளால எல்லாம் போய் நாம ஆட்கள் இடிச்சு தெரிஞ்சோம்னு சொன்னால் சில பிரச்சனை ஆகும்.
நிறைய ஐட்டம் இருக்குது. இதில் வந்து என்ன விஷயம் சொன்னால் வந்து நாம் நினைக்கிற மாதிரி இது வந்து நார்மல் குவாலிட்டி மெட்டீரியல் இல்லை, நல்லா சாஃப்ட் காட்டன் வந்து இது தனி காட்டன்.
ரைட் ரைட்
இதை நீங்கள் உடுத்து பார்க்குற ஆட்களுக்கு விளங்கும் வந்து அடுத்த வாரம் மறக்க கேட்டு வருவாங்க. இதே ஐட்டம் நாங்கள் இங்கே வந்து இந்த விலைக்கு தான் இருக்கின்றா, அதுக்கும் இல்லை, இதோட குறைஞ்சது இருக்கு 1250 ரூபாய்க்கு.
ரைட் ரைட் right.
அந்த செக்ஷனுக்கு போவோம்
அதை வாங்க பார்ப்போம். இப்போ இது வந்து 1250 ஐட்டம்.
1250.
ரைட்.
இதில் வந்து எப்படின்னு சொன்னால் வந்து என்ன இருக்குது, நிறைய மாடல் வரும். இதில் ஒரு மாடல் இல்லை, நான் குறிப்பிட்ட மாடல்களை காட்டுறேன்.
ம் ம் பார்க்கலாம்.
கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய மாடல்களை பார்க்கலாம்.
ம் ம்
இதில் வந்து உங்களுக்கு medium, large, XL, double XL மட்டுக்கும் வரும். சைஸ் வந்து சைஸ் கட்டிங் வரும்.
ரைட். சைஸ் தான் முக்கியம். ம் ம்
நீங்கள் நினச்சிட்டு மீடியம் மட்டும்தான் 1250 ரூபாய்க்கு இருக்கேன்னு நினச்சி கொள்ள வேணாம். டபுள் எக்ஸ்எல் மட்டுக்கும் இருக்கு எங்கள்கிட்ட சாமான்.
இருக்குது. ரைட்.
இதுவும் வந்து நீங்கள் நார்மல் மெட்டீரியல் இல்லை, எல்லாம் Indian material, Indian soft material வந்து எல்லாம் நீங்கள் கையால் வந்து பிடிச்சி பார்க்க விளங்கும் வந்து அதுக்குரிய விலைக்குரிய பெருமதியான உடுப்பண்டு வந்து இதோ இதில் எல்லாம் 1250.
ம் ரைட். இப்போ இதில் இருக்கிற ஐட்டம் எல்லாம் 1250.
நீங்கள் தாராளமாக வரலாம். சில நல்ல ஸ்டாஃப் இருக்கு வந்து வடிவாக காட்டுவாங்க வந்து, ஒன்றும் யோசிக்க தேவையில்லை வந்து.
ரைட் ரைட். டயர்டாக இருக்கீங்கன்னு விளங்குது, இருந்தாலும் மக்களுக்காக வேண்டி அடுத்தது என்ன?
டயர்டு தான் மக்களுக்காக தான், நாம் உழைக்கிறதே மக்களுக்காக தான்.
ரைட் ரைட்.
இப்போ நாம் என்னடா டொப்பை மட்டும் எடுத்தால் வந்து பிளாசோ மாடல் இதெல்லாம் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு.
ஆ ம் ம் இருக்கு.
என்ன இருக்குது ஹக்கோபா ஒர்க், என்ன இருக்குது ஹக்கோபா ஒர்க் பிளாசோ வந்து இதெல்லாம் 3000 ரூபா 3500 விற்றது.
ஹக்கோபா. ஆ ம்
ஸ்பெஷல் விலை 1990 ரூபா, 90 ரூபா.
என்னடாப்பா அந்த விலை? 1990. ம் ரைட்.
இதெல்லாம் 3500 ரூபா விற்றது. இப்போ இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக பிக் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கு வந்து ஹக்கோபா ஒர்க்கா என்ன இருக்குது இது இந்த விலைக்கு இந்த விலைக்கு தான் இருக்கேன்னா அது மட்டும் இல்லை, 1590 ரூபா.
ம் ஹக்கோபா. ஆ இது என்ன 1000? ஆ அதான் விளக்கம். ரைட்.
வேண்டிய கலர் இருக்கு.
ம் ரைட்.
என்ன இருக்குது வேண்டிய கலர் உங்களுக்கு அடி விழுகுது.
ஓ.
என்ன இருக்குது வேண்டிய கலர் இருக்கு வந்து பாருங்கள்.
ம்.
இதெல்லாம் 3000 ரூபா, 3250 ரூபா விற்றது 1590 ரூபா.
1590 ரூபா.
இது வந்து நார்மல் மெட்டீரியல், இங்கே அடிக்கிற மெட்டீரியல் இல்லை, ஸ்ரீலங்கா ப்ராடக்ட் இல்லை வந்து இது எல்லாம் இந்தியன் நல்ல மெட்டீரியல். அது மட்டும் இல்லாமல் நல்ல பெரிய ஃபியாட் மாடல் பிரிண்டட்.
என்னடா பை
இது எவ்வளோ மனே தம்பி?
எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடியுது?
இல்லை இதுக்கும் அடிச்சிருக்கு. இதுவும் ஆஃபர் தான் நாங்கள் போட்டிருக்கோம்.
1000.
1690 ரூபா வந்து மக்களுக்கு மலிவாக கொடுக்கும்.
சரி. ரைட்.
வேற எங்கேயும் கிளையில் இல்லை. நாங்கள் வளமையாக சொல்கிற இதான் வந்து சத்தாருக்கு வாங்க.
ம். மட்டக்களப்பு பிரதான வீதி.
பிரதான வீதி மறந்துடாங்க.
அடுத்தது இது சத்தா டெக்ஸ்டைல் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. வந்து மட்டக்களப்பு டவுனில் இறங்குங்க. இறங்கினீங்கன்னு சொன்னால் main street, Batticaloa main street வந்தீங்கன்னா சத்தார் டெக்ஸ்டைல் இருக்கும். அந்த டெக்ஸில் வந்து ஃபுல்லாக.
இப்போ நாம் அங்கே தொப்பை பார்த்தோம், ஃப்ளாஷை பார்த்தோம்.
ரைட்.
இங்கே வந்து லேடிஸ் டெனிம் என்ன இருக்குது வந்து 6-7 கலரு கிட்ட வரும் வந்து கடைக்கு வந்தீங்கன்னா வடிவாக பார்க்கலாம் வந்து.
டெனிம். ம். ரைட்.
இதில் வந்து எங்கிட்ட 3 விலைக்கு இருக்கு.
ரைட்.
2500 ரூபாய்க்கு இருக்குது, 2800 ரூபாய்க்கு இருக்குது, இதே மாதிரி 3000 ரூபாய்க்கும் இருக்கு.
ஆ. ரைட்.
இவ்வளோ 800, 3000 3 விலைக்கு இருக்கு வந்து.
2500, 2800, 3000.
எல்லாம் 4000 ரூபா, 4500 ரூபா.
ம்.
சில இடத்த வந்து 5000 ரூபா விற்கிற டெனிமும் வந்து நாங்கள் வந்து இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக பெரிய சீப்பான ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம் வந்து.
ரைட்.
நல்ல பிக் ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம் வந்து. இன்ன இருக்குது வந்து எல்லா சைஸும் இருக்குது. நீங்கள் பயப்படாமல் வந்து இப்போ 1 2 இல்லை நிறைய இருக்கு வந்து வடிவாக காட்டுவாங்க வந்து.
ம்.
அடுத்து வந்து என்னமோ மறந்துட்டோம் வந்து. என்ன இருக்கு இந்த கல்கி துணி.
ம்.
இது வந்து என்ன நான் வந்து இது வந்து 3 மீட்டர் துண்டு புடிமனே இவர் தான் அடுக்கிறாள். அவரை பார்த்தா வந்து வடிவாக காட்டுவார் எடுத்து ஸ்டோர்ல எல்லாம் இருக்கு சாமான்.
அவரை காட்டினா அவரை பரவாயில்லையே நசிப்பாங்க வந்து. ரைட்.
என்ன இருக்கு 3 மீட்டர் துண்டு வந்து இதில் வந்து வேண்டிய கலர் எடுக்கலாம்.
ஆ. ஆ.
இது வந்து நாங்கள் ஒஃபர் ஒன்று போட்டிருக்கோம். என்ன வந்து 3 துண்டு வந்து 1000 ரூபா.
3 துண்டு 1000 ரூபா.
1000 ரூபா.
அதாவது 3 மீட்டர் துண்டு, 3 துண்டு, அப்போ 9 மீட்டர்.
3 மீட்டர் 3 துண்டு 1000 ரூபா. 9 மீட்டர் 1000 ரூபா.
ஆ, 1000 ரூபா. 1000 ரூபா.
9 மீட்டர்னா ஒத்தடியாக வராது. 9 மீட்டர் துண்டு துண்டாக வரும்.
ஒத்தடியா வராது. ஆ, துண்டு ஆ.
அது இந்த ஆட்கள் வந்து கேட்டாலும் 9 மீட்டர்
ரைட்.
என்ன ஓ தனி கொட்டுன் மெட்டீரியல் இல்லாட்டி தான் அர்த்தம் இல்லையே.
தெளிவான ஆள் என்ன நீங்கள்? ரைட்.
என்ன இருக்குது இதில்?
அடுத்தது.
இது மட்டும் இல்லை, நிறைய டிசைன் இருக்குது.
ம். ம். ரைட்.
இப்போ நாங்கள் இதில் காட்டிக்கொள்வது கொஞ்சமாக தான் வச்சிருக்கிறோம் வந்து.
ஆ. ஆ.
ஸ்டோரில் நிறைய இருக்குது வந்து.
ஆ.
அடுத்து வந்து இது நாங்கள் ஹோல்சேலுக்கு கொடுக்கோம் வந்து.
ம்.
குறிப்பிட்ட அளவு, அதாவது 60 பீஸ் எடுத்தாங்கன்னு சொன்னால் வந்து ஒரு துண்டு வந்து 315 ரூபா.
ஹோல்சேலுக்கு.
இப்போ ஹோல்சேலுக்கு வந்து ஒரு துண்டு வந்து 315 ரூபாய்க்கு கொடுப்போம் வந்து.
ம்.
நீங்கள் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியே எடுக்கலாம்.
ம்.
இப்போ ஹோல்சேல் சொன்னால் வந்து காட்டுறதை எடுக்கிறேன் இல்லாமல் அவ செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி நாங்கள் ஸ்டோரில் வச்சிருக்கோம்.
ஆ, ரைட்.
இது வந்து 3 துண்டு 1000 ரூபா. சும்மா எடுக்கிறேன், சில்லறையாக எடுக்கிறேன்டா 33.
333 ரூபா, 33 33 முடியும்.
அடுத்து 315 60 பீஸ் எடுக்கணும்.
ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா 315. ம். 60 பீஸ் எடுக்கணும்.
10 எடுத்துட்டு ஹோல்சேலுக்கு கடை தர மாட்டோம்.
ஓ, நோட் this பாயிண்டா?
கொட்டுல பார்த்துட்டோம் வந்து.
ம்.
பெட்டிக்கு இல்லையான்னு கேட்டால் அதுவும் இருக்கு வந்து 3 மீட்டர்.
ரைட்.
இது வந்து பெட்டி கண்டிஷனாக என்ன இருக்குது மெட்டீரியலை பார்த்தா வந்து நல்ல சாஃப்டான பெட்டிக்கு வந்து வெறும் 70 ரூபா தான் வந்து. இப்போ இதில் வந்து நிறைய கலர் செட் இருக்குது வந்து.
ஆ.
இப்போ நாங்கள் ஏன் இந்த வீடியோ உடனடியாக போடுறோம்னு சொன்னால் வந்து கஸ்டமர் வளமையாக வாராக்களுக்கு இதில் விலையெல்லாம் தெரியும் வந்து.
ம். ஆ
சத்தாரில் இவ்வளோ இவ்வளோ தெரியாத ஆக்களே இவ்வளோ பேர் நிறைய பேர் இருக்காங்க வந்து. அவங்களுக்கு தான் வந்து வேறு இடத்த வந்து 850, 900, 950 விற்கிற இடத்த நாங்கள் வெறும் 700 ரூபா தான் விற்க வந்து.
இது 3 மீட்டரா?
எல்லாம் 3 மீட்டர் தான்.
3 மீட்டர்.
இப்போ நீங்கள் 2.75 மீட்டர் 2.5 மீட்டர்லாம் இருக்கும் வந்து அப்படி இல்லை.
ம்
வந்து கடைக்கு வந்து பாருங்கள், 3 மீட்டர் தான் இருக்கும்.
சந்தேகம் அளந்து பாருங்க. ரைட்.
அளந்து பார்க்கலாம். அதுக்குரிய ஆட்களே இருக்கு வந்து அளந்து காட்டுவாங்க, யோசிக்க தேவையில்லை.
அடுத்து. ரைட்
அப்படியே வந்தீங்கன்னா என்ன இருக்கு வந்து இந்த கோல்டு பிரிண்ட் வந்து
ரைட்.
இதுலேயும் வந்து கலர் செட் இருக்கு வந்து.
ம்
உங்களுக்கு வந்து ஹோல்சேலாக எடுக்கணும்னா எடுக்கலாம். இதுவும் வந்து வெறும் 700 ரூபா. இது வந்து இந்தியன் மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ரைட்.
நீங்கள் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கும், விலங்கு வந்து இந்த ஸ்டோரில் இருக்கு வந்து நிறைய கலர் இருக்கு வந்து.
ம் வீடியோவில் காட்டலண்டு ஏசாதீங்க, நிறைய இருக்குது, கடைக்கு வந்தால் பார்க்கலாம்.
இப்போ வியாபாரம் நடக்கிறதால வந்து தெரியும் தானே உங்களுக்கு சொல்ல தேவையில்ல வந்து பேச்சுலூரை
வளமையாக ஏன் சொல்கிறேன், வீடியோவில் நல்லா காட்டுறீங்க, நேரில் காட்டுறீங்க இல்லைண்டு. இது வீடியோவில் நாங்கள் காட்டுறதில்ல, நேரில் காட்டுவோம்.
காட்டுவோம்.
ரைட்.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
பாவண்டா இல்லை சப்ரைஸ். நான் அந்த பேப்பர்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், கல்கி குமுதம் சொல்லி துணிலையும் மாதிரி இது என்ன?
ஓ துணியில் இது வந்து இந்தியன் கல்கி துணி.
ஆ ரைட். இழுவே கண்ணீங்களா?
ஓ இழுவே கண்ணிங்களா இப்போ எல்லாம் ஃபுல்லாக வியாபார மூட்டில் நிற்க வந்து எல்லாரும் வந்து ஃபுல் பிஸியாக இருக்கு.
ஆ ம் ஆ இழுத்து இழுத்து காட்டுறேன்றதே தான்.
அதுவும் மக்கள நலங்கருதி இப்படி ஒரு வீடியோ உண்டு.
ஆ ஓ ரைட்.
இந்தியன் அது வெறும் 550 ரூபா, 3 மீட்டர் 50 ரூபா.
இது 3 மீட்டர் 550 ரூபா கல்கி.
நீங்கள் நினைச்சிட போட வந்து இங்கே இருக்கிற லோக்கல் மெட்டீரியல் மாதிரி 300 ரூபா, 200 ரூபா, 250 மெட்டீரியல் வந்து 3 மீட்டர் நல்ல குவாலிட்டி வந்து அதுதான் ஞாபகம் 550.
ம் படுகொந்தாய். ஆ இன்னொன்று எழுத்துங்க, எழுத்து தெரிஞ்சிருங்க இன்னொண்டா.
ஓ இழுத்தெறியுது. இங்கே பாருங்க, கலர் செட்டுண்டா பேசி வேலை இல்லை, ஃபுல்லாக அருகி கலர் கிடைக்காது, வேற எங்கும் கிளைகள் இல்லை.
ஆ ஆ போனால் வராது, பொழுது வட்டா கிடைக்காது. ம் Sattar textile, Batticaloa பிரதான வீதி.
Main street Sattar textiles பிரதான வீதி.
ஆ ரைட்.
பார்த்தீங்களா சாமானே?
போதும் போதும் போதுண்டாப்பா. Cut cut. இப்போ என்ன இப்போ இதெல்லாம் இவ்வளோ மலிவாக கொடுக்குறீங்க? இப்போ பிரச்சனை என்ன மாதிரி?
இப்போ என்ன விஷயம் மனுஷன்னா எங்களுக்கு வந்து மக்களோட திருப்தி தான் முக்கியம்.
ஆ ரைட்
இப்போ நிறைய ஹோல்சேல் விலைக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ரைட்.
இந்த முறை வந்து மக்கள் வந்து அந்த ஹோல்சேல் விலைக்கு எடுத்து சந்தோஷமாக இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் புத்தாண்டுகளை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி போட்டோம் எல்லாருக்கும் மலிவாக கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ரீட்டைலுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அதாவது Wholesale price retail மாதிரி கொடுக்குறீங்க.
இப்போ நீங்கள் 650 700 எடுக்கிறதுல நாங்கள் 200 300 குறைச்சி ஹோல்சேலுக்கு எவ்வளோ கொடுப்போமோ ஹோல்சேல் விற்கிற ஆட்களுக்கு கடைக்கார ஆட்களுக்கு அதே விலைக்கு கஸ்டமருக்கு கொடுக்கும்.
ஆ ரைட் ரைட். ம் ரைட்.
அடுத்து இன்னொரு விஷயம் நான் மறந்துட்டேன் வந்து எங்கிட்ட வந்து பெட்டிக் ஷோட்டி ஐட்டம் நல்ல ஐட்டம் என்ன இருக்குது தச்சது.
ஆ அதாவது தைக்காத மாதிரிக்கே தைச்சது.
இது வந்து தச்சது சாதாரணமாக மீடியம் சைஸ்ல இருந்து வந்து XXL size மட்டும் இருக்கு.
ஆ ரைட். ம் இருக்குது.
இல்லை அதில் பெட்டிக்கில் என்னென்ன வகை வருமோ, கை வச்சது, கை இல்லாது, பெல்ட் வச்சது, பெல்ட் இல்லாது, எல்லா ஐட்டமும் வந்து எல்லாம் சகலதும் இருக்கு வந்து என்ன இருக்குது.
ம் ம் பூ வச்சது, பூ இல்லாது. ஆ ரைட்
நீங்கள் இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா விளங்கும் வந்து இவ்வளவு வந்து வெரி சீப் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து.
ரைட் ரைட். இதில் பேர் என்ன சொல்ல போகிறீங்களா?
இதில் வந்து பேர் நிறைய ஐட்டம். இப்போ பேர் சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் கடையை பார்த்தீங்கன்னா
பேர் ஒன்றும் சொல்ல தேவையில்ல, ஏன்டா வீடியோ லென்த் ஆகிட்டு போகும், லென்த் ஆகிட்டு போகும். இதில் இருக்கிற இவ்வளோ ஐட்டமா பெட்டிக்கில் என்ன இல்லை இருக்கா அதில் ஐட்டம் தைச்சது.
இவ்வளோ ஐட்டம் என்ன இல்லை அதை வந்து கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. கடை பிஸியாக இருக்கிறதால கொஞ்சம் ஷார்ட்டாக தான் நான் சொல்லியிருக்கேன் வந்து.
சரி.
பார்த்தீங்கன்னா சல்வார் டொப் இதுகள் மட்டும்தான் ஆஃபர்ன்னு பார்த்தா அது இல்லை.
ஓ ம் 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 ம்
ஸ்கர்ட் ப்ளவுஸ், ஸ்கர்ட் 750 ரூபா, ப்ளவுஸ் 750 ரூபா.
ம் ரைட்.
வெறும் 1500 ரூபாய்க்கு ரெண்டும் எடுக்கலாம் வந்து.
ம்
ஸ்கர்ட்டும் ப்ளவுஸும் வந்து 750 ரூபா ப்ளவுஸ், ஸ்கர்ட் வந்து 750 ரூபா.
ம்
1500 ரூபாய்க்கு ரெண்டு, 3000 ரூபா 4000 ரூபா கொடுத்து எடுக்க தேவையில்ல வந்து 1500 ரூபாய்க்கு ரெண்டும் எடுத்து வடிவான ப்ளவுஸ் ஸ்கர்ட் இருக்கு வந்து.
ஆ இப்போ என்ன எடுத்து போகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் லெகின்ஸ் வந்து 750 ரூபா, 750 ரூபாய்க்கு கிடைக்குது.
ம் ம் ம்
இந்தியன் ஸ்ட்ரெச்சபிள் லெகின்ஸ் வந்து வெறும் 1000 ரூபா, 1500 ரூபா விற்றது.
1000 ரூபா. வளமையாக காட்ட காட்டம் ஆய்வீங்க, இந்த காட்டம் இருக்கீங்க, என்ன காரணம்?
இந்த காட்டுறதுக்குன்னா கடை ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கு வந்து.
ஆ
இந்த வீடியோ நாங்கள் ஏன் போடுறோம்னா திருப்ப திருப்ப மறுபடி மறுபடி சொல்கிற காரணம் என்னன்னா தெரியாதவங்களுக்கு அந்த விலையை தெரிஞ்சு கொள்ளணும் வந்து.
ம்
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
தெரியப்படுத்துறது. ம் ஆ
3 சாரன், 3 சாரன் வந்து 1000 ரூபா.
ஆ 3 சரன் 1000 ரூபா.
916 வந்து இது வந்து 2.10 மீட்டர் பெரிய சாரன் வந்து 3 சாரன் 1000 ரூபா வந்து.
ஆ ரைட். ம் ம் 1000 ரூபா. ஆ
இப்போ நீங்கள் வந்து ஹோல்சேலுக்கு நாங்கள் கொடுக்கோம் வந்து எப்படின்னா 100 சாரன் எடுத்தால் வந்து 300 ரூபா போடுவோம் வந்து.
ஆ ஒரு சரன் 300 ரூபா.
ஒரு சாரன் 300 ரூபா ஹோல்சேலுக்கு எடுத்தால் போடுவோம். இதே 100 சாரம் எடுக்கணும்.
100 சரன் எடுக்கணும்.
ஏன் இதை நாங்கள் இப்போ சொல்கிறோம்னு சொன்னால் கடையில் கடைக்காரர்கள் மட்டும் எடுத்து கொடுக்குறதில்ல. இப்போ நியூ இயர் கிறிஸ்மஸ் வரதால நிறைய பேர் கொடுப்பாங்க வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஆ ரைட். ம் மொத்தமாக. ம் ம்
அதுக்காக வந்து நீங்கள் ஒரு 70 சாரம் எடுக்கிறாங்க, 100 சாரம் எடுப்பாங்க வந்து.
சரி. ம்
அதில் வந்து வெறும் 300 ரூபாய்க்கு தருவோம் வந்து.
ஓகே.
இது வந்து 3 எடுத்தீங்கன்னா வந்து 1000 ரூபா.
ரைட். வேற எங்கேயும் இல்லை. ஆ வளமையாடையில.
வேறு எங்கேயும் இல்லை, வளமையான இதுதான். இப்போ கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதால ஸ்லோவாக சொல்கிறேன்.
ஆ
வேறு எங்கேயும் இல்லை. சத்தா டெக்டைல்ஸ் வருக, சிறப்பான முறையில் பிரதான வீதி, வளமையான இதுதான்.
மட்டக்களப்பு பிரதான வீதி. இன்றைக்கு வளமையை விட சப்ராஸ் ப்ரோ ரோல் ஆகுறாரு. காரணம் என்னண்டா, இந்த 2 நாள் போட்டு துவச்சி எடுத்துட்டீங்க மல்லிகை.
அவ்வளோ க்ரௌடாக இருக்கு.
இப்போ ஜென்ஸுக்குரிய விஷயம் என்ன ப்ரோ? ட்ரௌசர்ல என்ன மாதிரி இருக்கு?
ஜென்ஸுக்குரிய இந்தியன் சைனீஸ் காட்டன் இருக்குது 2250.
ம் ரைட்
சைனீஸில் இருக்குது 2500.
ரைட்.
அடுத்தது இதுவும் சைனீஸில் தான், இது 2500. அது டெனிம் இருக்குது வந்து இந்தியன் 2750.
2500. ரைட். இது எவ்வளோ? 2750.
ம்
இதை மாதிரி நிறைய ஐட்டம் இந்த ஷொப்புக்குள்ள இருக்குது. வீடியோ லென்த்தாக போகுது, அதனால இதை மட்டும் மென்ஷன் பண்ணிருக்கேன். ஸோ ஷொப்புக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாங்கலாம். எங்கன்னு சொன்னால் சத்தார் டெக்ஸ்டைல், Batticaloa பிரதான வீதி.
நிறைய கலர்ஸும் இருக்குது, கலர் இருக்குது.
நிறைய கலெக்ஷன் இருக்கு. ரைட், போதும்.